வணக்கம். பிறப்பின் ரகசியம் சிறுகதை. கண்மணி இவன் நிக்கிற இடம் புல்லு கூட முளைக்காது. அப்பேற்பட்ட சதிகாரி ராட்சசி பணப்பை பிடிச்சவள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். கணவன் சரவணன் பக்கத்து ஊரில் படிக்கும் பள்ளி குழந்தைகளுக்கு ஆட்டோ ஓட்டிக் கொண்டிருக்கிறார். மாமியார் பார்வதிக்கு வயது 60 நெருங்கி இருக்கும். நாற்று நடும் வேலைக்கு காலையில் சென்றால் இரவு 7 மணிக்குத்தான் வீட்டிற்கு வருவாள். பார்வதி தான் சம்பாதிக்கும் பணத்தை கொண்டு வந்து மருமகளிடம் கொடுத்தால்தான் பார்வதிக்கு அடுத்த வேளை சோறு கிடைக்கும். அதுவும் கடையில் வாங்கும் நயமான அரிசி சோற்று கொடுக்காமல் ரேஷன் கடையில் கிடைக்கும் அரிசியை தனியாக சோறு பொங்கி பார்வதிக்கு கொடுப்பாள். பார்வதிக்கு இது தெரியும் என்றாலும் அவள் எதையும் கண்டு கொள்ளவில்லை. அதாவது கிடைக்கிறதே என மனதிற்குள் நினைத்துக் கொள்வாள். பாவம் பார்வதி. ஒரு முறை சரவணன் அம்மா சாப்பிடும் போது பார்த்துவிட்டு, நம்ம வீட்டுல இருக்கிறது 4 பேரு, இதுல எதுக்கு 2 விதமா சோறு வடிக்கிற என்று கேட்டபோது, கடை சோறு உதிரியாய் இருக்கும், அத்தைக்கு சாப்பிடுவது சிரமம், அதுக்கு தான் நல்ல குழையும் அரிசியை பார்த்து அவர்களுக்கு தனியா சமைச்சு கொடுக்கிறேன் என்று சமாளித்தாள் கண்மணி. கண்மணி வாய் சாமர்த்தியம் உடையவள் என்பது பார்வதிக்கு நன்றாகவே தெரியும். அதனால் அவளிடம் எப்போதும் பேச்சை குறைத்து கொண்டு ஒதுங்கி போய்விடுவாள். பார்வதிக்கு சில நாட்களாகவே வெயிலில் சென்று தோட்ட வேலை செய்யும் போது தலை சுத்தல் வர ஆரம்பித்தது. உடன் இருப்பவர்கள் மரநிழலில் அமர வைத்து குடிக்க தண்ணீர் கொடுத்து படுக்கச் சொல்லி விடுவார்கள். பார்வதி வேலையையும் சேர்த்து மற்றவர்கள் செய்து கொடுத்து விடுவார்கள். ஊரில் இருக்கும் அரசு ஆஸ்பத்திரி மருத்துவரிடம் காட்டிய போது, உடலில் சத்து பற்றாக்குறை இருக்கிறது, நீங்கள் இந்த வயசிலும் நிறைய வேலை செய்கிறீங்க, அதற்கு தகுந்த மாதிரி நல்ல சத்தான சாப்பாடு சாப்பிடணும், அப்போ சரியாகிவிடும் என்று சில மாத்திரைகள் எழுதி கொடுத்தார் அந்த மருத்துவர். பார்வதி அதிகமாக சாப்பிடுவது இலவச அரிசி சோறும் ரசமும் தான். இதைத்தான் கண்மணி அவளுக்கு கொடுப்பாள். நல்ல சத்தான சாப்பாட்டுக்கு எங்கே செல்வது என்று மனதில் நினைத்து கொண்டு வீட்டு மரத்தடியில் இருந்து கட்டிலில் வந்து சோர்ந்து படுத்து விட்டார். அடுத்தடுத்த நாட்களில் கை கால்கள் விழுந்து விட்டது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டது பார்வதிக்கு. அடுத்த நாள் காலை வேலைக்கு வரவில்லையா என்று பக்கத்து வீட்டில் லட்சுமி கேட்டபோது, நடக்கவே முடியலமா, தலை சுற்று வேறு, நான் வரல என்று கூறிவிட்டாள் பார்வதி. வேலைக்கு போகாமல் படுத்து கிடக்கும் பார்வதியை பார்த்து எரிச்சலாக வந்தது கண்மணிக்கு. வாய்க்கு வந்தபடி திட்டினாள். ஒரு வேலையும் செய்யாமல் படுத்துக்கிட்டு சாப்பிட்டா தின்ன சோறு எப்படி செரிக்கும் என்று சோத்தையும் ரசத்தையும் பட்டு என்று வைத்துவிட்டு சென்றாள். நாளுக்கு நாள் கண்மணி ராட்சசியாக மாறி பார்வதியை திட்டிக் கொண்டிருந்தாள். ஒரு நாள் இரவு பார்வதி யாருக்கும் சொல்லாமல் எங்கேயோ சென்று விட்டாள். மகன் சரவணன் அவனுக்கு தெரிந்த இடங்களில் எல்லாம் தேடினான். ஆனால் கண்மணி ஒழிந்தது சனியன் என்று மனதிற்குள் கூறிக்கொண்டார். அக்கம் பக்கம் உள்ளவர்களோ பார்வதி மருமகள் கொடுமை தாங்க முடியாமல் ஆற்றிலோ குளத்திலோ விழுந்து உயிரை விட்டிருப்பாள் என்று ஊர் மக்கள் அரசல் புரசலாக பேசிக் கொண்டார்கள். ஆனால் கண்மணியோ பார்வதியை பற்றி எல்லாம் சிறிதும் கவலைப்பட்டதாகவே தெரியவில்லை.
பார்வதி எப்படியோ பஸ் பிடித்துக் கொண்டு சென்னைக்கு வந்துவிட்டாள். சென்னையில் அவளுடைய பழைய தோழி ராஜாத்தி இருப்பதால் அவள் வீட்டு விலாசத்தை வைத்து வீட்டுக்கு வந்து சேர்ந்தாள். வீடு பெரியதாக இருந்தது. அவள் சென்னையில் மிக வசதியாக இருக்கிறாள் என்பது பார்வதிக்கு தெரிந்திருந்தது. வாசக்கதவில் கூர்கா நின்றிருந்தான். யாரம்மா, என்ன வேணும் என்றான். உள்ளே போகணும், ராஜாத்தியை பார்க்கணும் என்றாள் பார்வதி. உனக்கு விஷயமே தெரியாதா? அம்மா இறந்து போய் 6 மாசம் ஆகுது. இப்போ அவங்க மகனும் மருமகளும் தான் இங்க இருக்கிறாங்க என்று சொல்லி, நீங்கள் யார் என்று கேட்டான் அந்த கூர்கா. அவள் என் தோழி. ஐயோ, இப்போது அவள் உயிரோடு இல்லையா? எப்பொழுது இறந்தாள் என்று பார்வதிக்கு தலையே சுற்றியது. மனம் பரிதவித்தது. கதறி கதறி அழுதாள். தன் தோழி ராஜாத்தியின் மகனை ஒரு முறை பார்த்துவிட்டு சென்று விடுகிறேன் என்று கூர்காவிடம் மன்றாடினாள் பார்வதி. ஐயா, அம்மாவோட அனுமதி இல்லாமல் வீட்டுக்குள்ளே யாருமே போக முடியாது என்றான் கூர்கா. ஒரே ஒரு முறை கைகூப்பி மன்றாடினாள் பார்வதி. உள்ளே அனுப்ப முடியாது என்று அவன் பிடித்து தள்ளியதில் ஏற்கனவே உடலில் சத்து இல்லாது இருந்த பார்வதி கீழே விழுந்து விட்டார். அதே நேரத்தில் வெளியே சென்று இருந்த ராஜாத்தியின் மகன் கார்த்திகேயனும் மருமகள் சாந்தியும் காரில் வந்தார்கள். என்ன ஆயிற்று என்று கேட்டு கார்த்திகேயன் விஷயம் தெரிந்துவிட்டு பார்வதியை தூக்கி பக்கத்தில் இருந்த கூர்கா நாற்காலியில் உட்கார வைத்தான். இளநீர் கடையில் இளநீர் வாங்க சொல்லி பார்வதிக்கு கொடுத்தான். கார்த்திகேயனை பார்க்க பார்க்க பார்வதியின் கண்களில் இருந்து கண்ணீர் சாறை சாறையாக கொட்டியது. வீட்டு வேலைக்கு ஆள் வேண்டும் என்று ராஜாத்தி ஒரு வருடத்துக்கு முன்பு கூறியிருந்தாள். அதற்காகத்தான் நான் வந்தேன் என்று பார்வதி கூறினாள். இப்போது வீட்டில் தேவையான வேலையாட்கள் இருக்கிறார்கள்மா, உங்கள் முகவரியை கொடுத்து விட்டு போங்க, தேவைப்பட்டால் கூப்பிடுறேன் என்றான் கார்த்திகேயன். அதற்குள் சாந்தி குறுக்கிட்டு, சமையல் வேலைக்கு இருக்கும் மங்கம்மா அடிக்கடி லீவ் போட்டுறாங்க, இன்னொருத்தர் இருந்தா நல்லா தானே இருக்கும் என்று கூறினார். அம்மா, உங்களுக்கு சமைக்க தெரியுமா என்று கேட்டாள். நான் நன்றாக சமைப்பேன்மா என்று பார்வதி சொல்ல, உள்ளே வாருங்கள் என்று சாந்தி அவளை சமையல் அறைக்கு கூட்டிச் சென்றாள். முதலில் நீங்கள் குளிச்சிட்டு சமையல் அறைக்கு போங்க என்றாள் சாந்தி. பார்வதிக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. அவர்கள் இருவரையும் கண்ணீர் மல்க கையெடுத்து கும்பிட்டு விட்டு உள்ளே போனவளை தடுத்தான் கார்த்திகேயன். அம்மா, உங்க பேர் என்ன என்றான். பார்வதி என்ற தன் பெயரை மாற்றி பத்மினி என்று கூறினான். பார்வதி அவள் தன்னுடைய உண்மையான பெயரை இப்போதைக்கு யாரிடம் சொல்ல வேண்டாம் என்று நினைத்தாள். என்ன வெறும் கையோடு வந்திருக்கீங்க என்று சாந்தி அவளிடம் இருந்த புடவைகளில் இருந்து 4 காட்டன் சேலைகளை எடுத்து பார்வதியிடம் கொடுத்தாள். நீங்க இறந்து போன எங்க அத்தைக்கு கொஞ்சம் தெரிஞ்சவங்கன்னு சொன்னதால தான் உங்களுக்கு இங்க வேலையே சேர்த்துக்கிட்டோம். செய்யும் வேலையில் தப்பு இல்லாமல் நடந்துக்கோங்க என்று சாந்தி சொன்னதற்கு சரி என்று தலையாட்டி விட்டு அவர்கள் சொன்ன அறைக்கு சென்று குளித்து நெற்று திருநீரிட்டு சமையல் அறைக்கு சென்றாள் பார்வதி. பார்வதியின் உடல் அசதி குறையவில்லை. சமையல் அறையில் இருந்து வேலைக்காரி மங்கம்மா சமையல் வேலையின் மூலமாக சாந்தி பார்வதியை அழைத்து கொண்டு இவங்க எங்களுக்கு வேண்டியவங்க, இனிமேல் இங்கே தான் இருப்பாங்க, சமையல்ல உனக்கு உதவியா இருப்பாங்க என்று சொல்லிவிட்டு சென்றார். அன்று மங்கம்மா சொன்ன வேலைகளை எல்லாம் பார்வதி செய்தாள். சூரியன் உதித்ததிலிருந்து மறையும் அந்தி பொழுது வரை வெயிலில் தோட்டை வேலைகளை செய்தவளுக்கு இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. காய்கறி வெட்டுவது, பாத்திரம் கழுவுவது என்று எல்லாம் எல்லாம். ஆனால் அவளுக்கு பசி வயிற்றை கிள்ளியது. வருவதற்கு முந்தின நாள் தான் மதியம் சாப்பிட்டது. கிட்டத்தட்ட 24 மணி நேரம் மேல் ஆகிவிட்டது. உணவு மங்கம்மா பரிமாற கார்த்திகேயனும் அவன் மனைவி மற்றும் அவர்களின் மகன் சுதன் மூவரும் அமர்ந்து சாப்பிட்டார்கள். சமையல் அறையில் கதவின் ஓரம் அவர்கள் மூவரும் சாப்பிடும் அழகை கண்ணிமைக்காமல் பார்த்து கொண்டிருந்தாள் பார்வதி. தன் பார்வையை சற்று மேல் உயர்த்தி சிரித்த முகமாய் இருந்த ராஜாத்தியின் படத்தை பார்த்து, நான் பார்க்க வரும் வரை நீ உயிரோடு இருந்திருக்க கூடாதா என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள். அவர்கள் மூவரும் சாப்பிட்டு முடித்து வந்து எனக்கு கொஞ்சம் சோறும் ரசமும் கிடைக்குமா என்று பசியில் ஏங்கி நின்றேன். மங்கம்மா கூப்பிட்டாள், வா வந்து சாப்பிடு என்றாள். சமையல் அறையில் ஏற்கனவே தரையில் தட்டு வைத்து தோட்டக்காரனும் கூர்காவும் உட்கார்ந்திருக்க அவர்களோடு இணைந்து கொண்டு சோறு ரசத்திற்காக ஏங்கியவளுக்கு பருப்பு வடை, பாயாசம், பலகாரம் என்று விருந்து சாப்பாடு கிடைத்தது. இப்போது பார்வதிக்கு வயிறு மனதும் நிரம்பியது. அந்த வீட்டில் ஒரு வேலைக்காரியாக இடம் கிடைத்தது. அவள் மனமும் நிறைந்தது தான் போயிருந்தது. கார்த்திகேயனின் மகன் சுதன் பார்வதியிடம் சீக்கிரம் நெருங்கிவிட்டான். பார்வதி சொல்லும் கிராமத்து கதைகள் அவனுக்கு மிகவும் பிடிக்கும். ஒரு நாள் சுதன் சாந்தியிடம், மம்மி அவங்களை நான் என்ன சொல்லி கூப்பிடணும் என்றான். அவங்க பாட்டியோட தோழி, அதனால் நீ அவங்களை பாட்டி என்றே அழைக்கலாம் என்றாள் சாந்தி. தன் மருமகள் கண்மணியிடம் கிடைக்காத அன்பும் பாசமும் சாந்தியிடம் பெற்றாள். அவர்கள் வேலைக்காரர்களை ஒருபோதும் சம்பளம் வாங்கும் வேலைக்காரர்களாக நடத்தியதில்லை. சக மனிதர்களாகவே மதித்தார்கள். பார்வதி இங்கு வந்ததிலிருந்து 3ஆம் வகுப்பு படிக்கும் சுதன் காரில் பள்ளிக்கு செல்லும் போதும் மாலை வீடு திரும்பும் போதும் உடன் செல்ல வேண்டும் என்று பார்வதிக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் வேலை. வயக்காட்டில் வெயிலில் அலைந்தவளுக்கு ஏசி காரில் தினமும் ஒரு பயணம் என்பது அவள் எதிர்பார்க்காத ஒன்றுதான். மாமியாராய் சகல சௌபாக்கியங்களோடு வாழ வேண்டிய வாழ்க்கையில் வேலைக்காரி ஆனால் இப்போது வேலைக்காரி என்ற வாழ்க்கையில் நல்ல உணவு, காரில் பயணம், நல்ல துணிமணிகள் என்று சௌகரியமான வாழ்க்கை கிடைத்துவிட்டது பார்வதிக்கு. கடவுள் யாருக்கு எது எப்போது எப்படி கொடுப்பான் என்று மனிதர்களால் கணிக்க முடியாது. ஒரு முறை கார்த்திகேயனின் குடும்பம் கோவிலுக்கு சென்றபோது சுதனை பார்த்து கொள்ள பார்வதியும் உடனே அழைத்துச் சென்றார்கள். சாமி தரிசனம் முடிந்து கோயிலிலிருந்து வீட்டுக்கு கிளம்பி பாதி தூரம் சென்றதும் டீ குடிக்க ஒரு கடையில் காரை நிறுத்தினார்கள். கையில் பந்து ஒன்று வைத்து விளையாடி கொண்டிருந்த சுதன் அந்த சாலை ஓரத்தில் விழுந்து விடவும் அதை எடுத்து போகும்போது வேகமாக வந்து கொண்டிருந்த லாரியை கவனிக்க தவறிவிட்டான். சுற்றியுள்ளவர்கள் சத்தம் போட பார்வதி மின்னல் வேகத்தில் சென்று குழந்தையை தன் பக்கம் இழுத்து கொண்டாள்.
ஒரு சில வினாடிகளில் இது நடந்து விட்டது. அங்கு இருந்தவர்கள் எல்லாம் நீங்கள் செய்த புண்ணியம்தான் உங்கள் குழந்தை காப்பாற்றப்பட்டது. கடவுள் போல் அந்த அம்மா தான் வந்து அந்த குழந்தையை காப்பாற்றி இருக்காங்க. இல்லை என்றால் இந்நேரம் நினைத்து பார்க்கவே முடியவில்லை என்று ஒருவர் கூற சாந்தி கண்களில் கண்ணீர். இருவரும் கைகூப்பி பார்வதிக்கு நன்றி தெரிவித்தார்கள். அன்றிலிருந்து அவர்கள் இருவருக்கும் பார்வதியின் மேல் இருந்த மதிப்பும் மரியாதையும் இன்னும் ஒரு படி மேல் போனது. வீட்டிற்கு போனதிலிருந்து சாந்தியின் மனது படபடப்பாகவே இருந்தது. சுதனுக்கு நடக்கவிருந்த இந்த விபத்து பற்றியே நினைத்து அவள் மனது பதற்றம் அடைந்தது. சுதனோட ஜாதகத்தை தங்கள் குடும்ப ஜோசியரிடம் காண்பித்து அவருடைய ஜாதகப்படி அவனுக்கு நேரம் எப்படி இருக்கிறது என்று கேட்க வேண்டும் என்று நினைத்தாள். அவள் வீட்டில் உள்ள அலமாரியில் ஜாதகத்தை தேடினால் கிடைக்கவில்லை. அப்பொழுதுதான் கார்த்திகேயனுக்கு ஞாபகம் வந்தது. நம்ம எல்லோருடைய ஜாதகமும் அம்மா தானே வைத்திருந்தார்கள், அம்மாவின் அறைக்குள் தேடி பார்த்தால் கிடைக்கும் என்றான். அவன் இரவு உணவை முடித்துக்கொண்டு கார்த்திகேயனும் சாந்தியும் பூட்டியிருந்த ராஜாத்தியின் அறைக்குள் சென்று தேடினார்கள். வெகு நாட்களாகவே மூடப்பட்டிருந்ததால் அறை முழுவதும் ஒரே தூசி. அலமாரியில் நிறைய பக்தி பாடல் புத்தகங்களும் பழைய குங்குமம் குமுதம் போன்ற பத்திரிகைகளும் இருந்தது. அதன் நடுவே ஜாதகங்களை தேடினாள் சாந்தி. ஆளுக்கு ஒரு இடம் தேடிக்கொண்டிருந்த போது கார்த்திகேயனின் கையில் அம்மாவின் பழைய டைரி ஒன்று கிடைத்தது. அதில் ராஜாத்தி இப்படி எழுதியிருந்தாள். அன்பு மகன் கார்த்திகேயனுக்கு ஆசை முத்தங்கள். உன்னுடைய பிறப்பின் ரகசியம் உனக்கு தெரிய வரும்போது நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று நினைக்கிறேன். என்னுடைய சொந்த ஊர் சேத்துப்பட்டு. அங்கு ஒரு பெரிய பணக்காரருக்கு ஒரே மகளாக பிறந்தேன். செல்வ செழிப்பில் வாழ்ந்தேன். அங்கு என்னுடைய உயிர் தோழி ஒருத்தி இருந்தாள். அவள் பெயர் பார்வதி. பார்வதியின் அப்பா எங்கள் தோட்டத்தில் தோட்ட வேலை செய்து கொண்டிருந்தார். சிறு வயதிலிருந்து அவள் வேலைக்கு வரும்போது பார்வதியும் அவர் கூடவே வந்தாள். என் வீட்டு வேலைகள் எல்லாம் செய்வாள். அப்போதிருந்துதான் எங்கள் நட்பு ஆரம்பித்தது. இருவரும் உயிருக்கு உயிராக பழகினோம். திருமண வயதில் எனக்கு ஒரு பணக்கார வீட்டு மாப்பிள்ளையுடன் திருமணம். பின் 5 வருடங்கள் கழித்து பார்வதிக்கு ஒரு கூலி தொழிலாளியுடன் திருமணம் நடந்து முடிந்தது. ராஜாத்திக்கும் பரசுராமனுக்கும் கல்யாணமாகி 5 வருஷமாச்சு. இதோட 3 குழந்தை பிறந்து இறந்து போச்சு. இன்னொரு குழந்தை இறந்து போயிருச்சுன்னா நம்ம பரிசுக்கு எங்க அண்ணன் மகளை 2ஆம் தாரமா கல்யாணம் பண்ணி வச்சிடுவோம். அதுக்காக ராஜாத்தியை வீட்டு விட்டெல்லாம் அனுப்பிடாதீங்க. நான் சொல்லல, அவளும் இந்த வீட்டில் ஒரு மூலையிலே இருந்துட்டு போகட்டுமே என்று என் மாமியார் உன் பாட்டி சொல்லி கொண்டிருந்தாள். இதை கேட்டவுடன் எனக்கு பேரதிர்ச்சியாய் இருந்தது. நான் வேண்டாத கடவுளே இல்லை. இந்த முறை குழந்தை பிறந்து இறந்துவிட்டால் என் வாழ்க்கையும் உன் அப்பாவையும் பங்கு போட இன்னொருத்தி வந்து விடுவாள் என்று. என் வயிற்றில் கருவான குழந்தையின் உயிரை காப்பாற்ற நான் வேண்டாத கடவுள் இல்லை. அப்படியே அந்த கடவுளின் கருணைக்காக தினம் தினம் கோயிலில் மண் சோறு தின்று விரதங்கள் இருந்து தீ மிதித்தேன். பிள்ளை வரத்திற்காக யார் என்ன வேண்டுதல் செய்ய சொன்னாலும் அதை குறைவின்றி செய்தேன். அன்று பிரசவ வலி விட்டு விட்டு வந்தது.
ஊரிலிருந்து கை தேர்ந்த மருத்துவச்சி வீட்டுக்கு என்னை அழைத்துச் சென்றார்கள். மருத்துவச்சியின் கைகளை பிடித்து கொண்டு கெஞ்சினேன். அம்மா, எப்படியாவது என் குழந்தை உயிரோடு எனக்கு கொடுங்கள் அம்மா, என் வாழ்க்கையை காப்பாற்றுங்கள் என்று. பிரசவ நேரம் வந்தது. குழந்தையும் பிறந்தது. நான் கண்விழித்து பார்த்தபோது ஜொலிக்கும் தங்க நட்சத்திரமாக நீ என் அருகில் இருந்த என் மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. நான் தொழுத தெய்வங்கள் என்னை காப்பாற்றிவிட்டது என்று நினைத்தேன், மகிழ்ச்சி அடைந்தேன். சிறிது நேரத்தில் மருத்துவச்சி சதை பிண்டமாக கையில் ஒரு குழந்தை வைத்திருந்தார். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. எப்படி இன்னொரு குழந்தை என்றேன். அதுதான் உன் குழந்தை, இறந்தே பிறந்தது என்றார். எனக்கு அதிர்ச்சியில் தலை சுற்றியது. அப்போ என் பக்கத்தில் இருக்கும் இந்த குழந்தை யாருடையது என்று. அதற்கு அந்த மருத்துவச்சி, உன் தோழி பார்வதியின் குழந்தை, அவள் பக்கத்து அறையில் தான் இருக்கிறாள். அவளுக்கு இப்போதுதான் பிரசவமானது. அவளுக்கு பிறந்தது இரட்டை குழந்தைகள், இரண்டும் ஆண். உன் மாமியார் வீட்டில் குழந்தை இல்லாமல் நீ படும் வேதனை துன்பமும் அவளுக்கு ஏற்கனவே தெரிந்திருக்கிறது. அதனால் தான் உன் குழந்தை மீண்டும் இறந்த செய்தி அறிந்து அவளின் ஒரு குழந்தையை உனக்கு கொடுக்கச் சொன்னாள். மிகவும் நல்லவள் அந்த பார்வதி என்றார் அந்த மருத்துவச்சி. உடனே உன்னை தூக்கி கொண்டு பக்கத்து அறையில் இருந்த பார்வதியை பார்க்கச் சென்று, இரட்டை குழந்தைகளும் நீயும் உன் அண்ணனும் கிட்டத்தட்ட பார்க்க ஒரே மாதிரி தான் இருந்தீர்கள். எனக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தது. பார்வதிக்கு கண்ணீர் மல்கும் நன்றி கூறினேன். இனிமேல் அவன் இந்த ஏழை பார்வதியின் மகன் அல்ல, செல்வந்தர் ராஜாத்தியின் மகன் என்றாள். உன்னை அவள் மகன் என்று யாரிடமும் சொல்ல மாட்டேன் என்று எனக்கு சத்தியம் செய்து கொடுத்தாள் பார்வதி. ஆனால் அவள் என்னிடம் கேட்ட ஒரே ஒரு வேண்டுகோள் என்னன்னு தெரியுமா? நீங்கள் இருவரும் இரட்டை குழந்தைகள் என்பதால் முருகனின் பெயரான சரவணன் கார்த்திகேயன் என்று பெயர் சூட்டு போவதாக கூறினாள். அவள் ஆசைப்படி உனக்கு கார்த்திகேயன் என்ற பெயர் சூட்டி நான் பெற்ற மகனை விட 1000 மடங்கு பாசத்தை கொட்டி உன்னை வளர்த்தேன். உன் வாழ்க்கையை எனக்கு மீட்டுக் கொடுத்த பார்வதியும் நீயும் எனக்கு கடவுள்தான். நீயும் சாந்தியும் என் பேரனும் எல்லா வளங்களையும் பெற்று சந்தோஷமாக வாழ இந்த அம்மாவின் ஆசீர்வாதங்கள். இந்த விஷயத்தை படித்தவுடன் நீ உன் அம்மாவை தேடி சேத்துப்பட்டு கிராமத்துக்கு சென்று பார்வதியும் அவள் குடும்பத்தையும் கவனித்துக்கொள் என்று முடித்திருந்தார். இது படித்த கார்த்திகேயன் கண்களில் கண்ணீர். சாந்தி, யாரும் நம்ப முடியவில்லை. என்னை வளர்த்த அம்மாவா அப்படின்னு பெற்ற அம்மா பார்வதி சேத்துப்பட்டு கிராமத்தில் இருக்கிறார், அவரை நான் உடனே பார்க்க வேண்டும் என்று நினைத்தபடி, சாந்தி, 4 நாட்கள் சுதனை உன் அம்மா வீட்டில் விட்டுட்டு வா, நாம இருக்கும் அந்த சேத்துப்பட்டு கிராமத்துக்கு, எங்கள் அம்மா இருக்கும் சேத்துப்பட்டு கிராமத்துக்கு கிளம்பி வேண்டும் என்றான் கார்த்திகேயன். இந்த இரவில் வேண்டாம், அதிகாலையில் கிளம்பலாம் என்றாள் சாந்தி. இப்போது வந்து அமைதியாக தூங்குங்கள் என்று அவனை சமாதானம் செய்து அழைத்துச் சென்றாள் சாந்தி. அடுத்த நாளில் வீட்டு வேலைக்காரர்களிடம் தங்கள் வெளியூர் போகிறோம், வருவதற்குள் 4 நாட்கள் ஆகும் என்று சமையலறை மற்றும் தங்கும் அறையின் சாவி பார்வதி அவர்களிடம் கொடுத்துவிட்டு வீட்டை பார்த்து கொள்ளுங்கள், தேவையானதை சமைத்து சாப்பிடுங்கள் என்று சொல்லி சென்றார்கள்.
திடீர்னு என்னாச்சு? எல்லா வேலைக்காரும் பேசிக்கிட்டாங்க. வேலைக்காரங்க குழப்பமாக இருந்தாலும் யாரும் எதுவும் கேட்கவில்லை. கிராமத்துக்கு சென்று டீ கடையில் காரை நிறுத்தினார் கார்த்திகேயன். டீ வாங்கி குடித்து கொண்டே கார்த்திகேயன், பார்வதி வீடு எங்கே இருக்கிறது, ஏதாவது உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டான் அந்த டீ கடைக்காரரிடம். அதற்கு அந்த டீ கடைக்காரர், சார், இந்த ஊரில் பார்வதி என்கிற பேரில் 4-5 பேர் இருக்காங்க, நீங்கள் எந்த பார்வதி கேட்குறீங்க என்று நபர் என்று கார்த்திகேயன் கிட்டத்தட்ட 60 வயசு இருக்கும் என்றான். அதற்குள் சாந்தி, என்னங்க நான் ஒரு வழி சொல்லவா? நம்மை இப்படி தேடுவதற்கு பதிலாக பிரசவம் பார்த்த மருத்துவச்சிக்கிட்டேயே போயிட்டா கரெக்டாக சொல்லிடுவாங்கல்ல என்றாள். நானும் சரி என்று சொல்லி அந்த மருத்துவச்சியின் வீட்டின் அடையாளத்தை ஒருவரிடம் கேட்டபோது அவர், தம்பி, மருத்துவச்சிக்கு 80 வயசுக்கு மேலாச்சு, இப்போ அவங்க பிரசவம் எல்லாம் பார்க்குறதே இல்லைப்பா, நீங்கள் போனாலும் வேஸ்ட்டு தான்றார். ஊரின் ஒதுக்குப்புறமாக தான் இருக்குது அவங்க வீடு. வீட்டில் தன் மகள் மருமகளுடன் இருந்தாள். அந்த மருத்துவச்சி வீட்டை அடைந்தவுடன் அந்த மருத்துவச்சி பார்த்த கார்த்திகேயன், அம்மா, 30 வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் பிரசவம் பார்த்து பிறந்தவன் தான் நான் என்றேன். பார்வதி ஓட பையன் ரெட்டை புள்ள பிறந்துச்சுல ஞாபகம் இருக்கா என்றேன். மருத்துவச்சி நடந்தது எல்லாம் ஒன்று விடாமல் அப்படியே ஞாபகத்தில் வந்தது. பிறகு அவனை பார்த்து, என்னம்மாச்சு, உங்கள் அம்மா எல்லாம் உண்மையும் உங்ககிட்ட சொல்லிட்டாங்களா என்று கேட்டார். அதற்கு கார்த்திகேயன், இல்லைம்மா, என் அம்மா சில மாதங்களுக்கு முன் இறந்து விட்டார். அவர்கள் ஒரு டெய்ரியில் எழுதியிருந்ததை பார்த்து தான் நான் இங்கே வந்தேன் என்றார். அதற்கு அந்த மருத்துவச்சி அவர்கள், இப்பொழுது கொடி அவங்க வந்து இந்த பார்வதி அவங்க குடும்பம் வந்து இப்போ கொடி தெருவில் உள்ள ஒரு வீட்டில் இருக்கிறாங்க. கார்த்திகேயனுக்கு இருப்பு தாங்க முடியவில்லை. அவன் தன் தாயை பார்க்க மிகவும் ஆவலாக இருந்ததால் காரை வேகமாக ஓட்டிச் சென்று அந்த வீட்டின் முன் நின்றான். வீட்டுக்குள் நுழைந்ததும் கண்மணியை பார்த்தவுடன், பார்வதி அம்மா வீடு இதுதானா என்று கேட்டான். ஆமா இதுதான். என்ன ஆச்சு அவளுக்கு, எங்கே அவ என்று கேட்கும் தோரணையில் என் தாயின் நிலைமை என்னவாக இருந்திருக்கும் என்று சரி கணிக்க முடிந்தது. அது சரி, நீங்கள் ஏன் அதை தேடி வந்திருக்கீங்க? ஏதாச்சும் பணம் உங்ககிட்ட கடன் வாங்கிருச்சா என்ன ஆவா என்றாள் கண்மணி. ரொம்ப இலக்காரணமாக பேசினாள் என் தாயை. ஆமாம், கடன் தான் வாங்கியது, நான் தான் அதை தீர்க்க இப்போதான் வந்திருக்கிறேன் என்றான் கார்த்திகேயன். அது எங்கள் மாமியார் தான், நீங்கள் வாங்கின பணத்தை என்கிட்ட கொடுங்க, வந்தது நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொன்னா கண்மணி. அவங்க ஃபோட்டோ இருந்தால் கொடுங்க முடியுமா என்று கேட்டேன். வீட்டில் இருந்த பார்வதியும் படத்தை கொடுத்தாள். கண்மணி பார்த்த மாத்திரத்திலேயே கார்த்திகேயனுக்கு இதயம் துடிக்காமல் ஒரு சில வினாடிக்கு நின்று விட்டதை போலே இருந்தது. அவன் கண்களை அவனால் நம்பவே முடியவில்லை. அந்த படத்தை பார்த்துவிட்டு, இவர்களா பார்வதி அம்மா என்று ஆச்சரியத்துடன் கேட்டான் கார்த்திகேயன். அதற்கு கண்மணி, இவர்களிடம் தானே கடன் வாங்கியிருக்க சொன்ன, கடன் வாங்கிட்டு கடன் கொடுத்தவர்களை மறந்து போயிட்டீங்களா என்ன என்றாள் கண்மணி. அதற்குள் சரவணன் வந்து சேர்ந்தார். அண்ணனும் தம்பியும் ஒருவரை ஒருவர் ஆச்சரியமாக பார்த்து கொண்டனர். எத்தனை ஒற்றுமை! உண்மை தெரிந்த கார்த்திகேயன் சரவணன் பாசம் பொங்க பார்த்தான்.
யார் இவங்க, என்ன வேணுமாம் என்று சரவணன் கேட்க, உங்கள் அம்மா கிட்ட கடன் வாங்கினார், அவர் அதை திருப்பி கொடுக்க உங்கள் அம்மாவை தேடிக்கிட்டு வந்திருக்கிறார் என்றாள் கண்மணி. இந்த ஃபோட்டோவில் இருக்கிறவங்க தான் பார்வதியா என்று கேட்டு நிற்கிறார். இப்போது கார்த்திகேயனுக்கு எல்லாம் புரிந்தது. அம்மா என்னையும் அன்பு தோழி வளர்த்த அம்மாவையும் தேடித்தான் வந்திருக்கிறார். தன் பெயரை மாற்றி பத்மினி என்று கூறியிருக்கிறார். அம்மாவிற்கு செய்து கொடுத்த சத்தியத்தை மதித்து நான் உன்னை பெற்ற அம்மா என்று சொல்லாமல் எனக்கு என் குடும்பத்திற்கும் சமையல்காரியாகவும் இருந்திருக்கிறார் என்பதை தெரிந்து கொண்டான். சரி, நாங்கள் கிளம்புறோம் என்றேன். அப்போது சரவணன் மிகவும் தாழ்ந்த குரலில், எங்கள் அம்மா காணாமல் போயிட்டாங்கப்பா, நானும் தேடாத இடம் இல்லை, நீங்கள் அவங்கள பார்த்தா வீட்டுக்கு வர சொல்லுங்க, அம்மா இல்லாமல் இந்த வீடே வெறிச்சோடி கிடக்கு, சொல்கிறீங்களா என்றான். உன் அம்மா எங்கள் வீட்டில் தான் இருக்காங்க, என்னோட வாங்க என்று சரவணன் அழைத்து கொண்டு தன் வீடு நோக்கி புறப்பட்டான். புறப்படும் போது எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு கார்த்திகேயன் வீட்டை அடைந்ததும் தோட்டத்தில் பார்வதி செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தாள். சத்தம் கேட்டதும் ஓடி வந்தாள். முதலில் கார்த்திகேயனும் சாந்தியும் இறங்கினார்கள். அவர்களை தொடர்ந்து சரவணனும் இறங்கினான். தன்னை தேடி கண்டுபிடித்த சரவணன் தான் வந்திருக்கிறான் என்று தான் நினைத்தாள் பார்வதி. தன்னுடைய இரண்டு மகன்களும் ஒன்றாக நடந்து வருவதை கண் வைக்காமல் பார்த்து ரசித்த பார்வதியின் கண்களில் கண்ணீர். முந்திக்கொண்டு ஓடி வந்த பசு போல குட்டி போல அம்மாவை கட்டி அணைத்து கொண்டான். வேலைக்காரியாக இருந்தபோதே அன்பை காட்டியவன். அம்மா என்றால் அன்பு மழை அல்லவா புரிவான். இத்தனை நாள் ஏன் உண்மையை சொல்லாமல் இருந்தீங்க அம்மா என்று கண்ணீர் மழையில் கேட்டான் கார்த்திகேயன். பார்வதிக்கு பேச்சே வரவில்லை. ஒன்றும் புரியாமல் என்று நின்றிருந்தார். சரவணன் சகோதரர்கள் இருவரும் ஒருவரை ஒருவர் கட்டி அணைத்து அன்பை பரிமாறிக்கொண்டார்கள். இத்தனை வருடம் அம்மா சரவணனோடு இருந்ததால் இனிமேல் என்னுடன் தான் இருக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறிவிட்டான் கார்த்திகேயன். தன் அண்ணன் சரவணனுக்கு பண உதவி செய்து அவனுடைய வாழ்க்கை தரத்தையும் உயர்த்தினான். உங்க அம்மா அவரை தத்து எடுத்ததற்கு பதிலாக உங்களை தத்து எடுத்திருந்தா எவ்வளோ நல்லா இருந்திருக்கும் என்று கண்மணி குறைப்பட்டு கொண்டிருந்தாள். கண்மணி எப்பொழுதும் அவளுக்கு பேராசைதான். எண்ணம் போல் வாழ்க்கை. இனிமேலேயாவது அம்மா கருத்து கொட்டாமல் அவரிடம் அன்பாக இரு என்று சரவணன் சாந்தி பார்வதியிடம் அன்பு நடந்து கொள்ளும் விதத்தை பார்த்து கண்மணிக்குத்தான் செய்த தவறு புரிந்து மாமியாரிடம் மன்னிப்பு கேட்டார். நான் கும்பிட்ட முருகன் உங்கள் ரெண்டு பேரையும் ஒன்றா சேர்த்துட்டான். சரவணன் கார்த்தி நம்ம ரெண்டு பேரும் குடும்பமும் அடுத்த வாரம் பழனிக்கு போயிட்டு வரலாம் என்றாள் பார்வதி. சரி என்றார்கள் இரு சகோதரர்களும். சந்தோஷத்தில் மனம் நிறைந்தவளாய் ராஜாத்தியின் போட்டோவுக்கு மாலை அணிவித்து விளக்கேற்றி அனைவரும் வணங்கினார்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. நன்றி, வணக்கம். Unmai Sorkal.